ஆனால் எதை பற்றி பேச போகிறோன்னா, இயேசுவுக்கும் நமக்கும் உள்ள தனிப்பட்ட உறவை வந்து இன்னும் ஆழமாக்குறது எப்படிங்கிறது பார்க்க போகிறோம். இப்போ இதுதான் பிரச்சனை. இப்போ இன்னைக்கு ப்ரெசன்ட் இந்த வினாடி தேவன் என்ன ஒரு மனுஷனிடத்துல ஏசப்பா உங்ககிட்டயும் என்கிட்டயும் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, அவருடைய வாசஸ்தலமா இருக்கிற பரலோக ராஜ்யம், மகிமையிலே வீற்றிருக்கிற தேவன் அந்த பரலோக ராஜ்யம் பூமியிலே நிலை நிறுத்துவதற்கு, ஸ்தாபிப்பதற்கு நீங்க வேணும், நான் வேணும். அவருடைய மகிமையை வந்து நம்ம இங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். அதுதான் அந்த மகிமை தான் அந்த வேலையை செய்ய முடியும். ஒரு தேசத்தை ரட்சிக்கவோ உலகத்தை ரட்சிக்கவோ ஒரு ஆத்மா ஒரு மனுஷனை ரட்சிப்பதற்கு தேவனுடைய மகிமை தேவைப்படுகிறது. அந்த தேவனுடைய மகிமை அதை எடுத்து உபயோகப்படுத்துவதற்கு அந்த மகிமையில இருக்கிற வார்த்தை இங்க நமக்கு பைபிளை பிரிண்ட் ஆகி கொடுத்துருக்காங்க. இந்த வார்த்தையை படிக்கும்போது அது ஏற்கனவே மகிமை வந்து கம்ப்ரஸ் ஆகி ஒரு வார்த்தையா ஒரு அச்சா எழுத்தா இருக்கு. அப்போ அதை படிக்கும் பொழுது நம்ம மனதுல உள்வாங்கி தியானித்து கிராஸ் ரெஃபரன்ஸ் பண்ணி படித்து நம்ம வந்து மகிமையை செயல்படுத்த முடியாது. ஏன்னா இதெல்லாம் லோகோஸ், இதெல்லாம் வார்த்தைகள். அந்த வார்த்தை நீங்க படிக்கும் பொழுது, தியானிக்கும் பொழுது, கிறிஸ்தவனாக வாழும் பொழுது இது வந்து என்ன ஆயிடும்னா, உங்க மனசுல உள்ள போய் நான் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவன், நான் மறுபடி பிறந்துட்டேன், இயேசுவை ஏற்றுக்கொண்டு விட்டேன், மற்ற ஜனங்களுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, நான் வந்து பரலோகத்துக்கு கன்ஃபார்மாக போயிடுவேன், என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. இந்த நிலையில மறுபடி பிறந்த புதிய மனுஷனாக நீங்கள் வந்து அந்த அனுபவத்துக்குள்ள வந்துட்டீங்க. இப்ப புதிய மனுஷன் அப்படிங்கிற அனுபவம் ஆவிக்குரிய வாழ்க்கை. அதாவது பைபிள் ரொம்ப தெளிவா சொல்லுது, வெளியரங்கமான மனுஷன், நம்ம முகமுகமாய் பார்க்குற பர்சனாலிட்டி, நம்ம உடம்பு, நம்முடைய செய்கைகள், இதெல்லாம் வெளியரங்கமான மனுஷன். ஆனா நாம காண முடியாதவைகள் உள் மனிதன், ஆள் மனிதன், the inner man, அதுதான் ஆவியாய் இருக்கிற மனிதன். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாரையும் ஒரு ஸ்பிரிட் மேன், ஆவி உள் மனிதன் இருக்கிறான். இப்ப இந்த உள் மனிதன் இன்னும் ஆக்டிவேட் ஆகாம கோடிக்கணக்கான கிறிஸ்தவர்களுக்குள்ளார அவனால் ஆக்டிவேட் பண்ண, அது வந்து கனெக்ட் ஆகாம ஸ்பிரிட் ஆக்டிவிட்டியில தேவனுடைய மகிமையை இந்த பூமியிலே ஆவி மண்டலத்திலிருந்து, பரலோக மண்டலத்திலிருந்து இந்த பூமிக்கு இந்த ஆவியின் வழியாக, தேவன் ஆவியாக இருக்கிறார். God is a spirit. அப்போ அந்த தேவன் ஆவியா இருக்கிற அந்த அனுபவம், ஆவியானவர் ஆவியிலே தான் தன்னுடைய ஆழங்களை வெளிப்படுத்துவார். நம்ம இதை பத்தி வசனம் படிச்சிருக்கோம். அந்த ரகசியங்களை மனதுல நம்ம புரிந்து கொள்ள முடியாது. நீங்க என்ன theology, PhD, doctorate, triple doctorate, 7 doctorate படித்தாலும் அந்த ஸ்பிரிட் ரெவலேஷன், ஆவிக்குரிய ரீமா வார்த்தைகளை அந்த வினாடிக்கு என்ன தேவையோ எழுதியிருக்கிற வசனத்திலிருந்து அதை உயிரூட்டக்கூடிய, செயலாக்கமாக மாற்றக்கூடிய அனுபவம் ஆவியின் மனிதன் உயிரடைந்தால் ஒழிய இது செயல்படாது, இது நடக்காது. அப்போ இதுக்கு தடை என்ன? என்னங்க, நான் இத்தனை வருஷம் கிறிஸ்தவனா இருக்கேன், நான் பிறந்து வளர்ந்ததுலேருந்தே, நான் சின்ன குழந்தையிலேருந்தே கிறிஸ்தவன், நான் நடுவில் இந்துவாக இருந்தேன், நடுவில் இயேசு தெரிஞ்சு கொண்டேன், ஞானஸ்நானம் எடுத்துட்டேன், அந்நிய பாஷை பேசுகிறேன், இதெல்லாம் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு மேலே என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இப்போவும் குழந்தை நிலைமையில் இருக்கீங்க. இதுதான் நம்ம ஏற்காடு ரிட்ரீட்டில் அந்த 2 நாள் மீட்டிங்கில் பார்த்தோம். அதாவது நெப்யூஸ்ன்னு சொல்கிறோம், ஆவியில் பிறந்தாலும் குழந்தை அனுபவமாக இருக்கிறோம். அந்த குழந்தை அனுபவம் என்ன அப்படின்னா, ஆவிக்குரிய முதிர்ச்சி இல்லை. புதிதாக பிறந்தாச்சு, ஆனால் ஆவியானவரோடு சேர்ந்து ஆவியானவரிடத்திலிருந்து 1 யோவான் அந்த 2:27 வசனத்தின்படி அது உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகம் சகலத்தை குறித்து சொல்லித்தரும் பொழுது அந்த குழந்தை இன்னர்மேன் குழந்தை அனுபவத்திலிருந்து, பால் குடிக்கிற அனுபவத்திலிருந்து திடகாத்திரமான மாம்ச உணவு சாப்பிடக்கூடிய வளர்ந்த ஆவிக்குரிய மனிதனாக மாறுவதற்குண்டான வாய்ப்பை இன்று எந்த சபையும் திருச்சபையும் எந்த சபையும் ஏற்படுத்தி தராமல் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இயேசுவை ஏற்றுக்கொண்டீர்கள், ரட்சிக்கப்பட்டு விட்டீர்கள், இங்க வந்துட்டீங்க, ரட்சிப்பு, இனிமே என்ன, பைபிள் படிங்க, விசுவாசத்துல செயல்படுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணுங்க, அந்நிய பாஷையில ஜெபம் பண்ணுங்க, நின்றுட்டு ஜெபம் பண்ணுங்க, உட்கார்ந்து ஜெபம் பண்ணுங்க, ஒரு காலில் ஜெபம் பண்ணுங்க, முட்டி போட்டு ஜெபம் பண்ணுங்க, அழுது ஜெபம் பண்ணுங்க, கத்தி ஜெபம் பண்ணுங்க. இதுல பல வகை இருக்கு. இப்படி இதை தவிர வேற எதையுமே புதுசாக அவங்களுக்கு ஆவின் அனுபவத்துல ஆவி ஸ்பிரிட் டிரான்ஸ்ஃபரே நடக்கல. இப்போ தேவனுடைய ராஜ்யம், பரலோக ராஜ்யம் ஆவி மண்டலத்துல ஸ்பிரிட் ரெல்ம்ல இருக்கு. அந்த பரலோக ராஜ்யத்தை இந்த பூமியில கொண்டு வர்றதுக்கு ஸ்பிரிட் ரெல்ம்ல தான் பண்ண முடியுமே ஒழிஞ்சு, இதற்கு சத்தியமான ஆதாரம் 2024 வருஷமா நம்ம என்ன தியாலஜியில விசுவாசத்துல செயல்பட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஏனென்றால் இன்றைக்கு இயேசுவை பற்றி சொல்கிறவர்கள் கிறிஸ்தவ மார்க்கத்தை இயேசுவினால் ரட்சிக்கப்பட்டவர்கள், மறுபடி பிறந்தவர்கள், அந்நிய பாஷை பேசுகிறவர்கள் யாராயிருந்தாலும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு வியாதியிலிருந்து இயேசு விடுதலை தருவார் அப்படின்னு சொல்றவங்களே வியாதியிலிருந்து விடுதலை பெறவில்லை. அப்போ கேட்கிறவன் என்ன நினைக்கிறான்னா, இவனே ஹாஸ்பிட்டல்ல டோக்கன் வாங்கினுக்கிறான், இந்த டாக்டர்கிட்ட போயிட்டு இருக்கான், அப்போ இவனுக்கே விடுதலை இல்லை, இவன் சொல்ற இயேசு கிட்ட எனக்கு எப்படி விடுதலை இருக்கும், இவனை நம்பி போனா நம்மளை கொன்னு விடுவான் அப்படின்ற நான் இந்து மார்க்கத்திலிருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு இன்று பல ஹிந்துஸ், முஸ்லிம்ஸு, மற்ற ஜெயின்ஸு, சீக்ஸ் இவர்களோடு நான் கான்டாக்டில் கிங்டம்காக அவங்கள வந்து நான் ஃபோக்கஸ்டாக வேலை செய்யும்போது அவர்களுடைய பொதுவான எண்ணம் நிச்சயமாக இதுதான். அடுத்து, இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள், வறுமையிலிருந்து வந்து விடுவீர்கள், கடன் பிரச்சனையிலேருந்து வந்துடுவீங்க. ஆனால் இன்னைக்கு பாருங்க, ஊழியக்காரங்களுக்கு இருக்கிற பண பிரச்சனையை விட பெரிய பண பிரச்சனை யாருக்குமே கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, இவர்கள் பெரிய ஆசீர்வாதமாக இருக்கிறார்களா அப்படின்னு உலகத்தான் பார்க்குறான். ஒருத்தரை நம்பி நான் போகிறேன், அப்பொழுது இவர் வந்து என்னை வழி நடத்தி நான் கடனிலிருந்து வெளிவதற்கு எனக்கு ஒரு நல்ல வியாபாரம் தொழில் ஏற்படுத்தி தருவாரா, அந்த ஆலோசனை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி வந்தா நம்ம ஆளுங்க உரிச்சு அதை ஆரஞ்சு பழத்தோலை உரிச்சு மாதுளையில கொட்டையை பிதுக்கிற மாதிரி பிதுக்கி ஒன்றும் இல்லாமல் பண்ணி வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டு உட்கார வச்சு அவங்கள வந்து அலுமினியத்தட்டில் சோறை போட்டு பட்ஜெட் போட்டு அதில் கஷ்டம் இதில் கஷ்டம் இப்படி ஜெபிங்க அப்படி ஜெபிங்கன்னு பஞ்சத்தை மறைமுகமாக சபையில் பிரசங்கம் பண்ணி வருகிறவன் தெரிச்சு ஓடுகிறான். அப்போது இயேசு கிறிஸ்துவனுடைய ராஜ்யத்தில் இவைகளுக்கெல்லாம் எதிர்மார், எல்லாமே நிறைவு தான். ஆனால் சபைகளில் அப்படியே ஆப்போசிட். ஒரு சில சபைகள், பெரிய சபைகள், அவங்களுக்கு அந்த ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சுக்கிட்டாங்க. எதை அடிச்சா கிறிஸ்தவர்கள் பணம் தருவாங்கன்னு தெரியும். அப்போ பர்பஸ் அது இல்லை. என் சபையில 1000 பேர் வருகிறார்கள், 5000 பேர் வருகிறார்கள். அப்போ அங்க இருக்கிறவங்க எதிர்பார்த்து போகும் பொழுது அவர்கள் எதிர்பார்க்கிற அந்த ஒரு பெரிய மாற்றம், ஒரு பெரிய அந்த பவர், அந்த டெலிவரன்ஸ் மனதளவில் ஆகிறதே தவிர அந்த ஆவியிலே அதை செயல்படுத்த கற்றுத் தருவதற்கு மிகப்பெரிய வாக்கியம், வெற்றிடம் இருப்பதனாலே சில நாட்கள் போகிறார்கள். 1000 பேர் போனால் 10 பேர் வந்து புதிய விசுவாசியாக தங்குறாங்க. 1000க்கு 10 பேர், இதுதான் வந்து பர்சன்டேஜ். ஸோ இதுக்கு மேலே அவங்களும் கொஞ்ச நாள் அப்படியே இடறி பழையபடி அவங்க அவங்க வாழ்க்கைக்கு போயிடுறாங்க.
ஸோ அன்றாட வாழ்க்கை, வேலை, பாடுகள், குடும்பத்தில் விரிசல், பிரச்சனைகள், கடன், வியாதி, இதில் எதுலேயுமே ஜெயம் இல்லாமல், வெற்றி இல்லாமல், எதிர்த்து ஆளக்கூடிய பவர் நம்ம கிட்ட இருக்கிறதை எடுத்து செயல்படுத்த சொல்லித் தருவதற்கு யாரும் இல்லை. பரலோக ராஜ்யம் என்ன சொல்கிறது? இது வெறும் வார்த்தை அல்ல. It is not only words but to move in power. விஸ்வாசம், கிரியை வேண்டும். விஸ்வாசம் மட்டும் போராது. கிரியைனா நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம், தியாலஜி நம் மூப்பர்கள் என்ன சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா, நீ விஸ்வாசிச்சுக்கிட்டே இரு, ஜெபிச்சுக்கிட்டே இரு, அதுவா கிரியையா மாறும்னு சொல்லிட்டாங்க. கண்டிப்பா மாறாது. மாறாம தான் இத்தனை பேர் இடறிக்கிட்டு போராட்டத்தோட வாழ்ந்துட்டே இருக்காங்க. அப்போ கிரியையை உண்டு பண்ணக்கூடிய அதிகாரத்தை செயல்படுத்துவதற்கு தான் ஆவியானவர் உதவியா இங்க இருக்கார். அப்ப எப்படின்னா, இயேசு கிறிஸ்து எப்படி தன் ஆவியானவர் சொல்லுகிறதை அவர் செயல்படுத்தினாரோ, ஆவியின் பலத்தினாலே செயல்படுத்தினாரோ, அப்படி செயல்படுத்தக்கூடிய ஒரு பெரிய கனெக்ஷன் நமக்கு இருக்கு. அப்போ இதைத்தான் இதை செயல்படுத்துவதற்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்முடைய மனது தாங்க பிரச்சனை. நம்முடைய மனது தான் பிரச்சனை. என்னங்கய்யா பண்றது, மனது இப்படியே இருக்கு, இதை எப்படி தான் மாத்துறது அப்படின்னா, நல்ல பிரசங்கங்களை கேட்கலாம், யூடியூப்ல கேட்கலாம், அப்படி மாறும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது ஒரு 10% மாறும். அப்போ mind block is spirit inaccessible. நீங்க கற்றுக்கொண்டவைகளையே கம்பேர் பண்ணிக்கிட்டு உங்க பாரம்பரிய வழிமுறைகளையே நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு, இவைகளெல்லாம் 2024 வருடங்கள் பழமையானவை. சிலது 2000 வருஷம் பழது, சிலது 1000, சிலது 500, 100 வருஷம். என்னுடைய மென்டரு, என்னுடைய ஒரு 50 வருஷமா எனக்கு சொல்லி கொடுத்தாரு, 30 வருஷமா சொல்லி கொடுத்தாரு, ஒரு வாரமா சொல்லி கொடுத்தாரு. இவைகள் எல்லாம் பழையவைகள். ஆனால் எழுதப்பட்டிருக்கிற தேவனுடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் புதியவையாக மாறுவதற்கு நீங்க மைண்டு பழையவைகளை வச்சுக்கிட்டு ஆவியானவரை, இயேசுவை, எதிர்காலத்தை நோக்கி அவருடைய மகிமையை பார்த்தீங்கன்னா, அந்த ஆவி மண்டலம் தான் மகிமை, அந்த நம்ம படிக்கிற பைபிள் வார்த்தை தான் மகிமை. அந்த மகிமைங்கிறது ரேமா, அது உங்க ஆவியில இன்அசசிபிள், அதுக்கும் இதுக்கும் கனெக்ஷனே உண்டாகாது. இதற்கு உதாரணம் பாருங்க, அநேக பெந்தகோஸ்த சபைகள்ல மணிக்கணக்கா அந்நிய பாஷை பேசுவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இந்த பிரபலமான டிவிகளை ரீஷா லாபா கலா பரி பலா பரி ப கலா பலா பான்னு அப்போ தாடை வலி எடுத்துரும், அதாவது வாய் வலிக்கும், தாடை வலி எடுக்கும், அப்படியே தண்ணி இல்லாமல் ட்ரெயின் ஆகி டீஹைட்ரேட் ஆகி அவங்க பயங்கரமான அந்நிய பாஷை பேசுவாங்க. ஆனால் ஆவிக்குரிய கனிகள் ஒன்றும் வெளிப்படாது. அவங்க மற்றவர்களுக்கு ஜெபிக்கும் பொழுது உடனடியாக வியாதி குணமாகாது, பிசாசு பிடித்தவர்கள் விடுதலையாக மாட்டாங்க, பணப்பிரச்சனையிலிருந்து அவங்களே மீள மாட்டாங்க, அவங்களே ஒரு சம்பாத்தியம், ஒரு ஊழியம், ஒரு ஏதாவது காசு கிடைக்குமான்னு வந்து அந்நிய பாஷை பேசிட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு நலன், ஆண்டவருக்காக நான் இவ்வளோ நேரம் அந்நிய பாஷை பேசுனா எனக்கு ஏதாவது ஒரு நன்மை கிடைக்காதா அப்படின்னு அவங்க பேசுறது தான் இன்றைக்கு யதார்த்தமான உண்மை. சத்தியமாக பரலோக ராஜ்யம் இப்படி வேலை செய்யவே செய்யாது. அடுத்த ஸ்டெப் இன்னும் லேட்டர், இப்போ 20-30 வருடங்களாக அந்நிய பாஷையை வந்து ஒற்றுக்கொள்ளப்பட்டு அந்நிய பாஷை பேசுறதே சாத்தானுடைய பாஷைன்னு சொன்ன காலம் போய் இந்த 20-30 வருடங்களாக இந்தியாவில் இருக்கிற சபைகள் எல்லாம் இன்று அந்நிய பாஷை பேசுவதை ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்நிய பாஷை பேசி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்குள்ள தேவனுடைய ராஜ்யத்தினுடைய வல்லமை அவர்கள் மூலமாக உடனடியாக இன்ஸ்டன்டாக வெளிப்படுவதில்லை. இதுதான் இன்றைக்கு அந்நிய பாஷை பேசுகிறவர்களுடைய அவல நிலை. அவர்களுக்கே பிரச்சனை தீரவில்லை, அவர்களுக்கே வியாதியில ஜெயம் இல்லை, அவர்களுக்கே பணப்பிரச்சனையிலிருந்து விடுதலை இல்லை, அவர்கள் குடும்பத்தில் உறவுகளில் பிரச்சனையிலிருந்து மீள முடியவில்லை. இதெல்லாம் சத்தியமான உண்மை. அவருடைய வருங்காலத்தை பற்றி என்னன்னு தெரியாது, நிச்சயம் தெரியாது, நம்பிக்கை கிடையாது. விசுவாசத்தினாலே அவர்கள் அந்நிய பாஷை ஏதோ ஒரு நன்மை நடந்துவிடும், கர்த்தர் கைவிட மாட்டான்னு பண்ணிட்டு இருக்காங்களே ஒழிவு, தேவனுடைய மகிமை அந்த ஜெபிக்கின்ற ஒரு வினாடிக்குள்ளாக தேவனுடைய மகிமையினால சூழப்பட்டு டிரான்ஸ்ஃபர் ஆஃப் குளோரி, அந்த பரலோகத்தினுடைய மகிமை அவர்களுக்குள்ள செயல்படுகிற அனுபவம் வெகு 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 குறைவு. இதுதான் பிரச்சனை. இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னா கண்டிப்பா சாத்தியம். அதுக்கு என்ன பண்ணணும்னா உங்கள் மனதை தினமும் பரிசுத்த ஆவியானவரிடத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, எனக்கு நான் கற்றுக்கொண்ட இவைகளெல்லாம் உம்முடைய வேதத்திலிருந்து நான் கற்றுக்கொண்டவை தான். ஆனால் உம்முடைய ராஜ்யத்தை இந்த பூமியிலே நிலைநாட்டுவதற்கு தேவையான அதை மட்டும் எனக்கு செயல்படுத்தி தாங்க. அதுல பிரயோஜனம் இல்லாதவர்களை என் மண்ட மூளை மனதிலிருந்து என் ஆன்மா, ஆன்மா is mind, ஆன்மா சோல் அப்படிங்கிறது கான்சியஸ்னஸ், மைண்ட், மனது, அதிலிருந்து எடுத்து போடுங்க அப்படின்னு நீங்க தயவு செய்து சொல்ல வேண்டும். அப்படி சொல்ல ஒப்பு கொடுக்க துவங்கும் பொழுது அந்த பிளாக், மைண்ட் பிளாக்கை ஆவியானவர் உடைத்து தேவையற்றவைகளெல்லாம் எடுத்து போட்டுருவார்.
இப்படிப்பட்ட அனுபவம் எனக்கு ஏற்பட்டது. ஆனால் இது சில வருடங்கள் ஆயிற்று. உங்களுக்கு அவ்வளோ வருடங்கள் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் அந்த அனுபவத்தில் வந்து விட்டதுனாலே, அதை புரிந்து கொண்டதுனாலே உங்களுக்கு எடுத்து சொல்வதற்கு எப்படி இயேசு கிறிஸ்து மனுஷனா பூமியில வந்தாரோ அவரளவுக்கு நான் என்னை உயர்த்தலை. ஆனால் அவருடைய சீஷரா இருக்கிற நாம், அவருடைய பிள்ளைகளா இருக்கிற நாம் ஒவ்வொருத்தருக்கும் அனுபவமாக்கி மற்றவர்களுக்கு புரிய வைப்பதற்கு இலகுவாய் இருக்கிறது. அதனால தேவனுடைய பிரசன்னம் கண்டிப்பாய் உங்களுக்கு தேவை. அந்த பிரசன்ஸ் ஆஃப் காட் அப்படிங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு ரூம்லோ, நான் போய் ஜெபிக்கிற அந்த கிளாசட் ஒரு இடத்துலையோ, ஒரு இடத்துல நான் முட்டி போட்டு இந்த இடத்துல உட்காந்து நான் ஜெபிச்சு எனக்கு தெரிந்த வசனங்கள் எல்லாம் சொல்லி மனதளவில் நான் தியானித்து அப்படி நான் பெற்றுக்கொள்வேன் அப்படின்னா அங்கு தேவனுடைய மகிமை இல்லை. இது உண்மை. இதை சொன்னா இன்றைக்கு இருக்கிற சபைகள் அடிக்க வருவாங்க. ஆனா உண்மை அதுதான். பிரசன்ஸ் ஆஃப் காட் என்பது எப்படிப்பட்டது அப்படின்னு பாருங்க. பழைய ஏற்பாட்டிலேயே இந்த அனுபவத்துல எழுதியிருக்காங்க. சங்கீதம் 63:1. சங்கீதம் 63:1. யாராவது ஒருத்தர் படிங்க, இல்லைன்னா நானே படிக்கவா? தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. இதை நல்ல இந்த காலத்து இது சங்கீதக்காரன் தாவீது அவன் ஆன்மாவில உணர்ந்து அவன் எழுதுகிறான். ஆன்மாவில் அவன் என்ன வேணுங்கிறத அவன் சொல்றான், ஒரு கதறுகிறான். அது வந்து ரொம்ப உள்ளார்ந்த ஒரு இன்னர் எக்ஸ்பீரியன்ஸாக அவன் சொல்றான். அவன் சொல்றான் பாருங்க உரிமையா, கடவுளை இன்றைக்கு 2024 மொழியில இப்படி பேசினா எப்படி இருக்குன்னு பாருங்க. இயேசுவே, நீங்க என்னுடைய இயேசு, காலையில விடிய காலையிலே உம்மை தேடுகிறேன். என் பிஸ்னஸ்ஸு, என் பொழப்பு, என் ஊழியம் வறண்டு போச்சு. எவ்வளவோ ஜனங்களுக்கு நான் சொல்லியும் என் வாழ்க்கையும் சரி ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் லெவலுக்கு வந்துருச்சு. விடாய்த்ததும் அதுல வந்து ஒரு காஞ்ச நிலைமை, தண்ணீரற்றதுமான நிலத்திலே ஒரு ட்ரை, ஒரு கடமைக்கு நாங்கள் ஒரு ரொட்டீன்குள்ள வந்துட்டோமே ஒழிஞ்சு ஒரு பவர்ஃபுல், ஒரு க்ளோரி, ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு ஹீலிங் அப்படி வரவங்களுக்குள்ள அந்த வார்த்தை உள்ள போய் நெருப்பு மாதிரி பத்த வச்சு, எப்படி பெந்தகோஸ்து நாளில் 40 நாள் 40வது நாள் அந்த ஆவியில எல்லாரும் ஃபயர் ஆனாங்களோ அந்த அனுபவம்லாம் இல்லாம தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்மா உம்மேல் தாகமா இருக்கிறது. என் மனசு தான் சொல்றான், என் மனசு உன் மேல தாகமா இருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது.
அப்போ அதை சொல்ல சொல்ல அவனுக்கு வந்து தேவனுடைய மகிமையை ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். அடுத்த வசனம் பாருங்க, சங்கீதம் 63:2. இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையா இருந்து. அப்போ அந்த ஹோலி பிளேஸ், மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள அவன் வந்து சில மணி நேரம் தான் அவனால போக முடியுது. ஆனா இன்றைக்கு இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தன் சரீரத்தை இரத்தத்தை சிந்தி அவர் ஒப்பு கொடுத்து மரணத்தையும் சாத்தானையும் இருளையும் பாவத்தையும் ஜெயித்ததுனாலே அவர் என்ன பண்ணிட்டாரு? திரைச்சீலை கிழிந்து மகாபரிசுத்த ஸ்தலத்திலே ஆவியினான பரிசுத்தாவியின் உதவியோடு நம்ம போக முடியும். அப்போ அவன் சொல்றான் பாருங்க, பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையா இருந்து. இப்போ அந்த பரிசுத்த ஸ்தலம் பரிசுத்த ஆவியானவர் இயேசு வாக்குத்தத்தம் செய்து அவர் பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய ஆவியில கொடுத்துட்டாரு. இப்ப இங்க இருக்கிற உள்ள கனெக்ட் பண்ண முடியல. அப்ப பாருங்க என்ன நிர்பந்தமான நிலவரம். அவன் பாருங்க, பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையா இருந்து உமது வல்லமையையும் உமது மகிமையையும் கண்டேன். இப்ப இன்னைக்கு பிரசன்ஸ் ஆஃப் காட்னா என்ன? வல்லமையே இல்லாத பிரசன்ஸ், மகிமையே இல்லாத பிரசன்ஸ். ஐயா என்ன பண்றாங்க? பாஸ்டர் தனிப்பட்ட ஜபத்துல இருக்காருங்க. எவ்வளவு நேரமாங்கய்யா? அவரு எப்பவுமே ஐயா முட்டி போட்டு ஒரு 3 மணி நேரம் ஜெபிப்பாருங்கய்யா. அப்படி நான் நிறைய ஊழியக்காரர்கள் என் வாழ்க்கையில 500 ஊழியக்காரர்கள் மேல சந்திச்சிருக்கேன். அதுல வந்து நான் அவங்கள குறை சொல்லலை, அவங்களுடைய பக்தி, அவங்களுடைய டெடிகேஷன் ஆச்சரியமூட்டதான் இருக்கும். ஆனா இவனுடைய அனுபவம் பாருங்க, உமது வல்லமையையும் இந்த பவர், உமது மகிமையையும் கண்டேன் அவன் சொல்றான். இப்ப இவர்கள் கண்டார்களா? அப்போ மைண்டில் ஆப்ரேட் பண்ணா அதை காண முடிவதில்லை. இப்போ தாவீது இப்போ மனதுல வாஞ்சிக்கிறேன்னு சொல்றானே, அவனுக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னா, பழைய ஏற்பாட்டுல பரிசுத்தாவியானவர் அவனோடவே கூட வாசமா இல்லை. ஏன்னா இயேசு கிறிஸ்து வாக்குத்தத்தம் படி பரிசுத்தாவியானவர் மாம்சமான மனுஷர் மேல வரல. அதனால அவனுக்கு அந்த டைம்ல ஸ்பிரிட்ல அவனுக்கு இந்த அனுபவத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். பாருங்க, அவன் அடுத்தது 63:3 சொல்றான், ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, எனது உதடுகள் உம்மை துதிக்கும். ஒரு லவ் அஃபேர். ஆண்டவர் அப்படியே ரசிக்கிறான், ருசிக்கிறான், அப்படியே இருதயத்திலிருந்து சொல்றான், என் உயிர்லாம் ஒண்ணும் இல்லை கடவுளே, உமது கிருபை அவ்வளோ நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும். அப்படியே அந்த அன்பு பொங்குகின்ற வார்த்தைகள் 63:4 சொல்றான், என் ஜீவனுள்ள மட்டும் நான் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன். அப்போ என் உயிர்லாம் பெருசு இல்லைங்க, என் உயிர் இருக்கிற வர நன்றியோடு நான் என்ன பண்ணுவேன், உம்மை துதித்து துதித்து உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன். இப்ப தாவீதையும் ஆபிரகாமையும் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களையும் பார்த்தீங்கன்னா என்னமோ அந்த கடவுள் கர்த்தர் ஏதோ நம்ம ஜெபத்தை கேட்குறாரு இல்லைங்க, அவர் இப்படிலாம் பேசாம இருக்கிறாரு அமைதி. எங்கேயாவது அவனுங்க இப்படி புலம்புறதை நீங்க பார்த்துருக்கீங்களா? பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் அவங்களோட இது எல்லாமே ஒரு பர்சனல் இன்டிமேட் லவ் அஃபேர். அப்படியே ஒரு காதல், காதல்னா காமமற்ற பரிசுத்தமான ஒரு கலப்படமற்ற அந்த நேசத்தை இருதயத்தை ஆண்டவர் காண்றாரு. அதனாலதான் இருதயத்துக்கு ஏற்றவன் சொல்றாரு. அப்போ அந்த அன்பு வந்து கர்த்தரை நிமித்தம் முறுமுறுக்க வைக்கல, ஆனா அவங்க துதித்து கொண்டே இருக்கிறார்கள். பாருங்க, நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல் என் ஆத்மா திருப்தியாகிறது, என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றும். இதெல்லாம் உள்ள அப்படியே அன்பு பொங்கணும். இந்த படிக்க படிக்க அந்த நம்முடைய இருதயம் கரைந்து சதையான இருதயம் அப்படியே அன்புனால பொங்க வேண்டும். என் படுக்கையின் மேல் நான் உம்மை நினைக்கும் போது ராஜாமங்களிலும் உம்மை தியானிக்கிறேன். படுக்கும்போது ஆண்டவரே என் நேசரே, நான் உன்னை எப்போ பார்ப்பேன், உம்முடைய மகிமை நான் என்னைக்கு நான் அப்படியே அதுக்குள்ளாரியே இருப்பேன். இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் இயேசு கிறிஸ்துடைய சீடர்களுக்கு ஏற்பட்டது. அப்போ மகிமையின் மேகத்துக்குள்ள இயேசு கிறிஸ்து, மோசே, எலியா எல்லாம் வந்தோடனே இவங்க சொல்றாங்க, ஐயோ இவ்வளோ அருமையா இருக்குதே. இவங்க அந்த மகிமைக்குள்ள இல்ல, வெளியில இருந்து பாக்குறாங்க. அதுக்கே இங்கேயே டேரா போட்டு கூடாரம் போட்டுடலாங்கிறாங்க. அப்ப அந்த மகிமையை பார்த்தார்கள், ஆனால் அவர்கள் அதற்குள்ளாக இல்லை அப்படிங்கிறது தான். அப்ப இவன் தாவீது பாருங்க, அந்த ஆவியானவருடைய அனுபவத்துல சொல்றான், என் படுக்கையின் மேல் நான் உம்மை நினைக்கும் பொழுது ராஜாமங்களில் உம்மை தியானிக்கிறேன். ஆண்டவரே நன்றி. இருதயம் பொங்க பொங்க தூக்கம் வரமாட்டேங்குது. என் உடம்பு அசதியாகவில்லை, ஆனால் என் ஆத்மா குளிர்ந்து சந்தோஷம் அடைந்து கொழுப்படைந்து நல்ல திருப்தியா இருக்குதுன்னு சொல்றான். நீர் எனக்கு துணை இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன். எத்தனையோ எதிரி சத்ரு என்னை கொல்றதுக்கு வரான், ஆனா என்னை வந்து ஒன்னும் யாரும் பண்ண முடியல. நீங்க எனக்கு துணை இருந்ததுனால நான் நிழல்ல களி கூறுகிறேன். நான் I'm happy. இன்னைக்கு எத்தனை ஊழியக்காரங்க களி கூறுகிறார்கள், எத்தனை பேர் இன்றைக்கு சந்தோஷமா, எத்தனை விசுவாசி சந்தோஷமா இருக்கிறான். சபைக்கு வரதே பெரிய பிரச்சனை, ஜபத்துக்கு வரதே பெரிய பிரச்சனை. ஏன்னா மகிமையும் வல்லமையும் அங்க இல்ல. தாவீதுக்கு மகிமையும் வல்லமையும் இருந்தது. அப்போ அந்த வல்லமையும் மகிமையும் கொண்டு வரத்துக்கு தான், கொண்டு வருவதுதான் பரலோக ராஜ்யத்தினுடைய வேலை. அதற்குத்தான் ஆண்டவர் அவர்கள் அந்த இருதயத்தை தேடுகிறார். அதுதான் இன்றைக்கு வரும் கிடைக்க மாட்டேங்குது.